அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரக்காத்துஹூ. 29வது பேஜில் ஒரு பாதி போல் பார்த்துட்டோம்ப்பா. இது வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். இந்த ஒரு 4-5 வருஷம் தான் இருக்குது. அது இந்த வீடியோலேயே பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும் லாஸ்ட் வீடியோவில் ஓதி காட்டியிருப்பேன். இது ஓதும் போது அப்படியே நம்ம சேர்த்து ஓதிக்கலாம், சரிங்களா? ஆரம்பிக்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது வந்து காஃப். காஃப் யா ஜே கீ, யா ஜேர் யா ஏ மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். கீ அப்படின்னு ஓதணும். தா ஜப தா, ஒரு ஃபேமஸ் தாடியா தடிமனான எழுத்து தடிமனாக ஓதணும். தான் சொல்லிடக்கூடாது. தான் சொன்னா இரு புள்ளி வச்ச தா அந்த மாதிரி ஆயிரும். அதனால தா தா. ராஃபா ஜப ரஃப், தா ரஃப் தா ரஃப். பா அலிஃப் ஜப பா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். பா. தால் லாம் ஜப தல், பா தல் பா தல். பா ஜப ப, ராசீன் ஜப ரஸ், ப ரஸ் ப ரஸ். ரா ஜப ர, ஹாலி ஜப ஹா ர ஹா. அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். அதுவும் இல்லாமல் இது வந்து தடிமனான ஹ, கொஞ்சம் அடி வயிற்றுலேருந்து தடிமனாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடி தொண்டை ஹ, கொஞ்சம் தடிமனாக ஹ ர ஹ அந்த மாதிரி ஓதணும். ஹ யா ஜப ஹை, ஜேர் இல்லை ஜபர் தான் இருக்குது, மத்தா கிடையாது, நீட்ட தேவையில்லை. ரஹா ஹை ரஹா ஹை. இது நம்ம எப்படி ஓதுறோம்? ம கரிப் இப்பு, ஏன்னா இப்பு கல்கலா, அதனால லாஸ்ட் வீடியோ செக் பண்ணி பாருங்கள் தெரியும். ம கரிப் கி தொரஃப் பாதல் பரஸ் ரஹா ஹை. மகரிப் கி தொரஃப் பாதல் பரஸ் ரஹா ஹை அந்த மாதிரி ஓதணும். ஜீம் நூன் ஜப ஜன், வாவ் ஜப வ ஜன் வ, ராயா ஜேர் ரீ ஜன்வரி. யா ஜேர் யா ஏ மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஜன்வரி. காஃப் அலிஃப் ஜப கா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். கா அந்த மாதிரி. மீம் ஜப மா, இது வந்து அடித்தொண்டை ஹ, அதனால் தடிமனா ஹ யா ஜே he Mahi. யா ஜேர் யா ஏ மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஹி மஹி. மீமை நீட்டலை, ஹாவை தான் நீட்டுறோம். மத்தாக்களை மட்டும்தான் நீட்டணும், ஹரக்கத்துக்களை நீட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. மஹி. நூன் ஹா ஜப நஹ் மஹீனஹ் மஹீனஹ் அந்த மாதிரி ஓதணும். ஹாயா ஜப ஹை, ஜேர் இல்லை மத்தா கிடையாது, நீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஜன்வரி கா மஹீனா ஹை, ஜன்வரி கா மஹீனா ஹை அந்த மாதிரி ஓதுறோம். சீன் ரா ஜப சர், தால் யா ஜே தி, சர்தி. யா ஜேர் யா ஏ மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். சர்தி சர்தி அந்த மாதிரி. பா ஜபா பா, ஹா தா பேஷ் ஹுத், பஹுத் பஹுத். அடித்தொண்டை ஹா கனமாக ஓதணும். பஹுத். ஹ யா ஜபா ஹை. ஜேர் இல்லை, ஜபர் தான் இருக்குது, மத்தா கிடையாது, நீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஹை அந்த மாதிரி குறுகிய ஓசையோட. சர்தி பஹுத் ஹை, சர்தி பஹுத் ஹை அந்த மாதிரி ஓதணும். சீன் அலி ஜப சா, ராயா ஜே ரீ, சாரி. அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். யா ஜேர் யா ஏ மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். சாரி ரெண்டையுமே நீட்டி ஓதணும். சா ரி சாரி. ஜீம் ஜப ஜ, மீம் அலிஃப் ஜப மா ஜமா, ஐன் த ஜப அத், ஐன் த ஜப அத். அ சவுண்ட் எப்படி சொன்னோம்? ஐன் சவுண்டு எப்பயாவது நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு 10 முறைகள் அ அ சொல்லிகிட்டே இருங்க. அடித்தொண்டையிலேருந்து ஒரு மாதிரியான அ அந்த மாதிரி சேர்ந்து சவுண்ட் வரும் அப்படின்னு சொன்னோமா? இன்ஷால்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, அது வந்துடும். ஜமாஅத். அலிஃப் ஜபர் அலிஃபே வந்தால் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி மோதணும். ஜமாஅத் ஜமாஅத். ஹ, இந்த ஹ தான் வந்து அடித்தொண்டை ஹ கனமாதணும். இது வந்து ஆப்போசிட், அப்படியே நேர்மறையானது. இது வந்து மெலிதா, வெறும் காற்று மட்டும் வர மாதிரி. ஹ ஹ அலிஃப் ஜப ஹ, ضاد ரா ஜே திர், ஹாதிர் ஹாதிர். இது வந்து ஹுருஃபே முஸ்தாலியா தடிமனாக ஓதணும் எல்லா நிலைகளிலுமே. அதுவும் இல்லாமல் ஜட்டு சவுண்டோ எல்லு சவுண்டோ போட்டு ஓதக்கூடாது, டி சவுண்டு போட்டு ஓதணும். நம்ம ஒரு ஒரு வீடியோஸ்லையும் சொல்லிகிட்ருக்கோம், டி சவுண்டு போட்டு ஓதுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஹாதிர் ஹாதிர். ஹயா ஜப ஹை, யாக்கு ஜேர் இல்லை, நீட்ட தேவையில்லை. சாரி ஜமாஅத் ஹாதிர் ஹை, சாரி ஜமாஅத் ஹாதிர் ஹை அந்த மாதிரி ஓதணும். யா ஹ ஜே இஹ், ஐன் ஜப அ, ரா ஜப ர, அ ர, பா யா ஜே பி, அரபி அரபி. யா ஜேர் யா ஏ மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். அரபி அரபி. காஃபனி ஜப கா, யா கிடையாது, யா வந்தால் இப்படி சேராது, இந்த மாதிரி தாக்கு இப்படி புள்ளி வச்சு கொஞ்சம் இப்படி நீட்டாக இப்படி இருக்கும். அதே மாதிரி கீழே இரு புள்ளி வச்சுருப்பாங்க. அப்படி தான் யா இணையும். இப்படி யா இணையாது. இது வந்து காஃப். சரிங்களா? காஃப் அலிஃப் ஜபா கா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப் நிகராக நீட்டி ஓதணும். கா அந்த மாதிரி. க, இது வந்து இந்த க சவுண்டோட ஹுருஃபே முஸ்தாலியா தடிமனான எழுத்து, வல்லினமாக ஓதணும். காஃப் அலிஃப் ஜபா கா, ஐன் ஜே ஐ, கா ஐ, தால் ஹ ஜப த, காஇத, காஇத. இப்போ தான் நீங்கள் ஓத ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காஃப்க்கான மஹரஜ் எடுத்தால் ஐன்கான மஹரஜ் வராது, இந்த ஐன்கான மஹரஜ் எடுத்தால் காஃப்க்கான மஹரஜ் வராது. இது ஆரம்பத்தில் எல்லாருக்கும் ஒரு ப்ராப்ளம் தான். அதனால் ஏதாவது ஒரு எழுத்தோட மஹரஜ் எடுத்தாலும் போதுமானதே அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி ஓதுறதுக்கு பழகுங்க. ஸ்டார்டிங்கில் மட்டும் போக போக வந்து நம்ம மஹரஜ் எடுத்து எடுத்து அதிலே வந்து நம்ம என்ன சொல்கிறது ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக இன்ஷால்லா எல்லா மஹரஜும் நமக்கு தானாக எடுக்க வரும். ஹாயா ஜபா ஹை, ஜேர் இல்லை, நீட்ட தேவையில்லை. ஃபுல் ஓதலாமா? இஹ் அரபி கா காஇத ஹை, இஹ் அரபி கா காஇத ஹை, அந்த மாதிரி ஓதணும். ஐன் ஜே ஐ, பா அலிஃப் ஜபா பா ஐ பா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ரா தா ஜபரத், இபாரத், இபாரத். ஹம்சா ரா பேஷ் ஒர். குறியீடுகள் பெற்ற அலிஃபை ஹம்சான் தான் சொன்னோம், அலிஃப்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னோம். அதனால ஹம்சா ரா பேஷ் ஒர், தால் வா பேஷ் தூ, உர்து, வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். உர்து. காஃபியா ஜே கீ, யா ஜேர் யா மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். கீ. ஹா யா ஜபா ஹை, யாக்கு ஜேர் இல்லை ஜபர் தான், யாயே மத்தா கிடையாது, நீட்ட தேவையில்லை. ஃபுல்லாக ஓதலாமா? இபாரத் உருது கி ஹை, இபாரத் உருது கி ஹை, அந்த மாதிரி ஓதுறோம். ஹம்சா ஜபா அ. இங்கே நம்ம என்ன சொன்னோம்? குறியீடுகள் பெற்ற அலிஃபை அலிஃப்னு சொல்லக்கூடாது, ஹம்சான் தான் சொல்லணும். குறியீடுகள் மேலே எதுவும் இல்லைன்னா அலிஃப்னு சொல்லிக்கலாம். ஹம்சா ஜபர் அ, ஹாலி ஜபா அஹா, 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 ஹாலி ஜபா ஹ, அஹா ஹ, அஹா ஹ. இங்கே பாருங்கள், அலீஃப் ஜபர் அலீஃப் ஜபர் இரண்டுத்துலேயுமே பொதுவாக அலீஃப் ஜபர் இருக்குது, இரண்டுமே அலீஃப் தான். இந்த இரு எழுத்துக்களுமே ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி நம்ம வந்து ஓதுறோம். அஹா ஹ, அஹா ஹ, அந்த மாதிரி ஓதுறோம். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க 29 பேஜில். இதோட போதும், நிறுத்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் நான் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து ஓதி அனுப்பணும்னு நினைக்கிறீங்களா தாராளமாக ஓதி அனுப்பலாம். நம்மளுடைய சேனலில் உங்கள் வீடியோவும் கண்டிப்பாக வரும் இன்ஷா அல்லாஹ். காரிக்களை போலவே குர்ஆன் ஓதணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.